இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட விமானங்களுக்கான 23,000 மெட்ரிக் டன் எரிபொருள் உரிய தரத்தை கொண்டிராமையினால் அதனை திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சிங்கப்பூர் நிறுவனத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருளை ஏற்றிய கப்பல் கொழும்பு துறைமுகத்தை அடைந்த போது எரிபொருள் மாதிரி பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. அங்கிருந்த டீசல் உரிய தரத்தில் காணப்பட்டமையினால் டீசலை மாத்திரம் இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதுடன் ஜெட் A1 விமானத்திற்கான எரிபொருள் முதல் பரிசோதனை போது உரிய தரத்தினை கொண்டிருக்கவில்லை என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
මහින්ද රාජපක්ෂ රජයටත් පැහැදිලි අපි කිව්වා චයිනා
சீன நிறுவனத்திடம் தரக்குறைவான எரிபொருளை 25% லாபத்திற்கு இறக்குமதி செய்ய வேண்டாம் என நாம் மஹிந்த ராஜபக்ச அரசாங்கத்திடம் கூறியிருந்தோம். எனினும் துறைமுக கட்டணமாக $3 60% செலுத்த வேண்டி ஏற்பட்டது. இவ்வாறு நட்டத்தை ஏற்படுத்த இடமளிக்க முடியாது. தரம் குறைவான எரிபொருள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளமையினால் அதனை கட்டாயம் நிராகரிக்க வேண்டும்.
භූමි තෙල් කියලා කිසිසේත් බාර ගන්න අපි ඉඩ තියන්නේ නැහැ.
சிங்கப்பூர் நிறுவனம் விடுத்த கோரிக்கைக்கு ஏற்ப இன்றைய தினம் இந்த எரிபொருள் இரண்டாவது தடவையாக பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது.
කිහිප වතාවක්
இறக்குமதி செய்யப்பட்ட எரிபொருள் உரிய தரத்தில் காணப்படுகின்றதா என்பது தொடர்பில் பரிசோதிக்கப்பட்டது. எனினும் உரிய தரத்தினை அந்த எரிபொருள் கொண்டிராமையினால் நாம் நிராகரிக்க தீர்மானித்தோம். அவ்வாறு நிராகரித்தமையினால் எமக்கு எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது.
තෙල්වල අඩුවක් වෙන්නේ නැහැ.
දෙවෙනි පක්ෂයෙන් පරීක්ෂණය.
இரண்டாவது தடவையும் பரிசீலனை செய்யும் போது தரக்குறைவாக காணப்பட்டால் இழப்பீடு வழங்க வேண்டும், அதாவது தண்டப்பணம் வழங்க வேண்டும். இதற்கு பின்னர் அந்த நிறுவனத்திற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும். இது குறித்து அந்த நாட்டு நிர்வாகிகளுக்கு அறிவித்து ஊடகங்களுக்கு பகிரங்கப்படுத்த வேண்டும்.
தரக்குறைவான எரிபொருளை மீண்டும் திருப்பி அனுப்புவதற்கு நடவடிக்கை எடுத்த போதிலும் நாட்டின் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்ததாக அமைச்சர் சந்திம வீரக்கொடி குறிப்பிட்டார்.
අපි මේ තත්ත්වය දැනගත්ත වහාම
இந்த நிலைமையை நாங்கள் அறிந்து கொண்டவுடன் எரிபொருள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக உடனடியாக விலை மனு கோரலை மேற்கொண்டோம். தற்போது அந்த விலை மனுவை வழங்கியுள்ளோம். தட்டுப்பாடின்றி எரிபொருளை விநியோகிப்பதற்கு தற்போது எமது அமைச்சு நடவடிக்கையை எடுத்துள்ளது என்று தெரிவித்துக் கொள்கின்றேன்.
තෙල් සැපයීම සඳහා අවශ්‍ය කරන විධිවිධාන අපි අමාත්‍යාංශ විසින් ඛනිජ තෙල් සංස්ථාව විසින් යොදා තියෙනවා.